பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. நம்ம இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. நம்ம இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு ஒருவரே மெய்யான தேவன். இயேசு அற்புதங்களை செய்கிற தேவன். இயேசு அதிசயங்களை செய்கிற தேவன். அவரை நம்புங்கள். அவரை நம்பினால் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. நீங்கள் எத்தனை நாட்களால் வியாதியாய் இருக்கிறீர்கள்? எத்தனை நாட்களால் துக்கிலே ஆழ்ந்து கட இருக்கிறீர்கள்? எத்தனை நாட்களாய் கலங்கி போயிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையிலே எந்த ஒரு செழிப்பும் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எங்கள் இயேசு சொல்லுகிறார், கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நான் உனக்கு இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் இயேசுவிடத்திலே சொல்லுங்கள். அவரிடத்திலே சொன்னால் நிச்சயம் அவர் உங்கள் குரலை கேட்டு பதில் கொடுப்பார். இயேசு பதில் கொடுக்கிற தெய்வம், அவர் பேசுகிற தெய்வம், அவர் பேசாத ஊமை அல்ல. நீங்கள் இயேசுவே என்று கூப்பிட்டால் உடனே உங்களிடத்திலே இயேசு இறங்கி வந்து அவர் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார், உங்கள் நோய்களை சுகமாக்குவார். வேதத்திலே ஒரு மனுஷன் இருந்தான். முப்பத்தெட்டு வருஷமாய் அவன் பெதஸ்தா குளம் என்று ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்திலே வியாதியாய் இருந்தான். அவன் முப்பத்தெட்டு வருஷமாய் ஒரே இடத்திலே இருந்தான். அவனால் எந்த இடத்திலையும் நகர முடியாது, அவனால் எந்திரிச்சு நடக்க முடியாது. ஆனால் இயேசு அவனை உற்று பார்த்தார். இயேசு அவனை பார்க்கும் பொழுது அவனுக்குள்ளாய் தன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்ற உள்ளம் அவனிடத்திலே காணப்பட்டது. மகனே, மகளே, நீ எத்தனை நாட்களாய் பாவத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? நீ பாவத்தோட கூட ஜீவித்துக் கொண்டிருக்கிறாயா? நான் மனம் மாற மாட்டேன் என்று சொல்லி நீ பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உன் பாவத்திலிருந்து நீ விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அன்று அந்த முப்பத்தெட்டு வருஷமாய் பெதஸ்தா குளத்தின் அருகிலே இருந்த மகன் தான் பாவத்தை விட்டு விடுதலை ஆக வேண்டும் என்று விரும்பினார். அப்ப இயேசு அவனிடத்திலே கிட்ட போய் கேட்டார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்பொழுது இயேசு கிட்ட அவன் சொன்னான், ஏசப்பா, ஆம், நான் எந்திரிச்சு நடக்கும் போதெல்லாம் அந்த குளத்துக்கு முன்னாக எனக்கு முன்பாக யாராவது போய் விடுகிறார்கள், அதனால் என்னால் சுகம் அடைய முடியவில்லை என்று அந்த மகன் சொல்லுகிறான். அப்போ அவன் இருந்த இடத்திலே இயேசு அவனிடத்திலே வந்து கேட்டார், நீ சுகமாக விரும்புகிறாயா? உன் நோயிலிருந்து சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்ப அந்த மகன் சொன்னான், ஆம் ஆண்டவரே என்று சொன்னார். ஆண்டவர் உடனே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அவன் முப்பத்தெட்டு வருஷமாய் அதே படுக்கையிலே கிடந்தான். அவனுக்கு சுகம் கொடுக்க ஒருவரும் வரவில்லை. அவன் கஷ்டத்தை சந்திக்க ஒருவரும் வரவில்லை. அவன் வேதனையை துடைக்க ஒருவரும் வரவில்லை. அவன் கண்ணீரை நீக்க ஒருவரும் வரவில்லை. ஆனால் இயேசு அவனிடத்திலே வந்த பொழுது அவனுடைய வியாதி சுகமடைந்தது. முப்பத்தெட்டு வருஷமாய் இருந்த வியாதி அவனை விட்டு நீங்கி போயிற்று. தேவன் சுகத்தை கொடுத்தார். இனி பாவம் செய்யாதே, இனி அதிக கேடு வராதபடி நீ பாவம் செய்யாதே என்று இயேசு கட்டளையிட்டார். மகனே, மகளே, நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், நம்மிடத்திலே சில நோய்கள் பாவத்தினாலே வரும். அநேக வருஷமாய் நாம் ஒரே வியாதியினாலே படுத்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த இடத்துல, இந்த தெருவிலே உங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் படுக்கையிலே கிடக்கிறார்கள்? சுகம் அடைய முடியாமல், குணமடைய முடியாமல் எத்தனை பேர் படுக்கையிலே கிடக்கிறார்கள்? அவர்களுக்காக ஜெபிக்க எங்களிடத்திலே வாருங்கள். நீங்கள் அவர்கள் குறைகளையும் உங்கள் குறைகளையும் சொன்னால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். அப்பொழுது இயேசு உங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார், சுகம் கொடுப்பார். உடனடியாக உங்கள் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க என்று சொல்லுவார். அப்பொழுது நீங்கள் உடனே சுகமாவீர்கள். இயேசுவை நம்புங்கள், இயேசுவை விசுவாசியுங்கள். உங்கள் பாவத்தை விட்டு விடுதலையாக்குகிற தெய்வம் இயேசு ஒருவரே. உங்கள் பாவங்கள் உங்களிடத்திலிருந்து நீங்க வேண்டும் என்றால் இயேசுவிடத்திலே சொல்லுங்கள். நீங்கள் இயேசுவிடத்திலே சொன்னால் அவர் உடனே உங்கள் பாவத்தை உங்களிடத்திலிருந்து நீக்குவார். இயேசு ஒருவரே மெய்யான தேவன். இயேசு ஒருவரே இரட்சகர். இயேசு ஒருவரே பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தெய்வம். வேறொரு தெய்வம் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியாது. இயேசு ஒருவரே மெய்யான தெய்வம். எத்தனையோ பேர் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவர்கள் தங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாயிருக்கிறார்கள். இயேசு அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய வேண்டுமானால் நீங்கள் நிச்சயமாய் இயேசுவே என்னிடத்தே வாருங்கள் என்று கூப்பிட்டார் அவர் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். உங்களிடத்திலே என்ன குறைகள் இருந்தாலும் அது இயேசுவிடத்திலே சொன்னால் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இயேசு அற்புதத்தை செய்கிற தெய்வம். இயேசு அதிசயத்தை செய்கிற தெய்வம். எத்தனை நாள் மகனே, எத்தனை நாள் மகளே, உன் சரீரத்திலே நீ பலவீனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாய். உன் பலவீனத்தை நீக்க ஒருவர் உன்னை அழைக்கிறார். இயேசுவே அந்த தெய்வம். நீ இயேசுவிடத்திலே உன்னுடைய பலவீனத்தை சொன்னால் நிச்சயமாய் அவர் உனக்கு சுகத்தை கொடுப்பார். உன் பலவீனத்தினாலே, உன் சரீரத்திலே இருக்கக்கூடிய நோயினாலே நீ எத்தனை காரியத்தை இழந்தாய், நீ எத்தனை காரியத்தை இழந்து நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எல்லா சொத்து பத்தையும் நீ இழந்தாயா? மருத்துவத்துக்காக உன்னுடைய எல்லா பணத்தையும் நீ இழந்தாயா? நல்லா கேள் மகனே மகளே, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கிட்ட எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் கர்த்தரே எனக்கு சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன ஜுரமா இருந்தாலும் இயேசுவே எனக்கு சுகத்தை கொடும் என்று தான் கேட்பேன். எனக்கு ஒரு சின்ன தலைவலி இருந்தாலும் இயேசுவே எனக்கு சுகத்தை கொடுங்கள் என்று கேட்பேன். அப்பொழுது இயேசு எனக்கு உடனே சுகத்தை கொடுப்பார். எத்தனை பேர் அப்படி இங்கு நோயோடு தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னுடைய நோய் சுகமாகாதா? என்னுடைய நோய் என்னை விட்டு போகாதா? என்னுடைய குறைகளை ஒருவர் தீர்க்க மாட்டாரா? நல்லா கேள் மகளே, நல்லா கேள் மகனே, உன் நோய்களை குணமாக்க ஒருவர் இருக்கிறார். உன் பாவங்களை நீக்க ஒருவர் இருக்கிறார். அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவன் இம்மையிலும் மறுமையிலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்க பிழைப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உங்கள் நோயிலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவரே சுகம் கொடுக்கிற தெய்வம். அவர் ஒருவரே மெய்யான தெய்வம். அவர் அல்லாது வேறொரு தெய்வம் இந்த பூமியிலே கிடையாது. அவர் அற்புதத்தை செய்கிற தெய்வம், அவர் அதிசயத்தை செய்கிற தெய்வம். எத்தனையோ பேருக்கு அவர் சுகத்தை கொடுத்திருக்கிறார்.
உங்களுக்கும் சுகம் வேண்டுமா? நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். இயேசுவை விசுவாசித்தால் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அற்புதத்தை செய்கிற தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. அவர் அல்லாது வேறு ஒரு தெய்வம் இல்லை. உங்களுக்காக ஜெபிக்க வேண்டுமா? எங்களிடத்திலே வாருங்கள், உங்கள் குறைகளை சொல்லுங்கள், உங்கள் தேவைகளை சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். அப்பொழுது இயேசு உங்கள் நோய்களை சுகமாக்குவார். உங்கள் குடும்பத்திலே யாராவது வியாதியாய் கிடக்கிறார்களா? உங்கள் குடும்பத்திலே யாராவது எல்லாவற்றையும் சொத்து பத்து பணத்தை இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் தற்கொலை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசுவிடத்திலே சொல்லுங்கள், நிச்சயமாய் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நல்லா கேள் மகனே மகளே, நீ இழந்து போனதையெல்லாம் இரட்டத்தனையாக கொடுக்க எங்கள் தேவன் இருக்கிறார். நீ இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ பிழைப்பாய். நீ இயேசுவை விசுவாசித்தால் நீ இழந்ததையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பார். இயேசு ஒருவரே மெய்யான தேவன், அவர் இல்லாத வேறு ஒரு தெய்வன் அல்ல. உங்களை தேடி வருகிற தெய்வம் தான் இயேசு. நாம தேடி போகிற தெய்வம் அல்ல இயேசு. உங்களை தேடி வருகிறவர் தான் இயேசு. என் மகனே மகளே, இதோ நான் இருக்கிறேன், நீ கலங்காமலும் பயப்படாமலும் இரு என்று சொல்லுகிறார். எந்த தெய்வமும் இயேசு கிறிஸ்து அல்லாத தெய்வம் ஒரு பூமியிலே கிடையாது. இயேசு ஒருவரே மெய்யான தெய்வம், அவர் ஒருவரே இரட்சகர். உங்கள் பாவத்தை விட்டு விடுதலையாகுங்கள். உங்கள் பாவத்தை விட்டு விடுதலையாக்குகிற தெய்வம் இயேசு கிறிஸ்துவே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தினாலே நீ மடிந்து போய் கொண்டிருக்கிறாயா? பாவத்தினாலே நீ அழிந்து போய் கொண்டிருக்கிறாயா? உன் அழிவிலிருந்து உன்னை ரட்சிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவே. அவரை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன். அவர் ஒருவரே இரட்சகர், அவர் ஒருவரே நல்லவர், அவர் ஒருவரே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுகிற தேவன். ஆமென்.